வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்? நிறைய நேரம் கஷ்டம் கஷ்டம்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த கஷ்டம் நிறைய நேரம் நமக்கு எதனால இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய நேரம் பிடித்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். நீங்க வந்து எதை விட வேண்டும், எதை விடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பத்தி கொஞ்சம் நிறையவே விஷயங்கள் சொல்லி தந்திருக்காரு. நீங்க வந்து ஒரு உறவில் இருக்கும்போது அந்த உறவின் ஒரு you will not be at the mercy of a relationship. அந்த உறவு இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்கின்ற அந்த ஒரு தொடர்பானது நமக்கு அந்த வேலை செய்யும் பொழுது நமக்கு தேவையில்லாம நிறைய கவனச்சிதறல்கள் வருகிறதா? ஸோ இந்த கவனச்சிதறல்கள் அதிலிருந்து நம்மை மீட்பதற்கு எதை விட வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டால், எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட உட்கார்ந்து கவலைப்படுற ஆளா இருந்தீங்கன்னா, இல்ல அப்படி இருக்காதீங்க. எப்படி நம்மளுக்கு அந்த கோபம் நமக்கு வரும், அந்த பொறுமை இல்லாத ஒரு தன்மை, அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது? மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தகம் ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஒரு புத்தகமாக இருக்கிறது. வாழ்க்கையில நம்ம என்ன பண்றோம்? நிறைய நேரம் கஷ்டம் கஷ்டம்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அந்த கஷ்டம் நிறைய நேரம் நமக்கு எதனால இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய நேரம் பிடித்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு நபராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நினைவாக இருந்தாலும் சரி, நம்மளால அதை விட்டுவிட முடியவில்லை. அதனால இந்த புத்தகத்துல 99 டிப்ஸ் கொடுத்திருக்காரு. அதாவது இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. எதுக்கு? நீங்க வந்து எதை விட வேண்டும், எதை விடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற பத்தி கொஞ்சம் நிறையவே விஷயங்கள் சொல்லி தந்திருக்காரு. இந்த புத்தகம் how to let things go, இதை எழுதியவர் வந்து ஷோன்யம் மாசுனோ. நமக்கு எந்த விஷயத்தை விட்டுவிட்டால் நம்மால் அந்த சந்தோஷத்தை எப்படி மிகவும் அதிகமாக வைத்துக் கொள்ள முடியும் என்பதை பற்றி அவர் இந்த புத்தகத்துல நிறையவே சொல்லி கொடுத்திருக்காரு. அவர் வந்து இந்த புத்தகத்தை வந்து ஒரு 5 பாகமா பிரிச்சிருக்காரு. முதல் பாகத்தில் ஒரு 7 விஷயங்களை பற்றி மட்டும் இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் பாகத்துல அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக ஈடுபாட்டுடன் இருக்காதே அப்படிங்கிறாரு. உன்னுடைய உறவாக இருந்தாலும் சரி, அதிலும் கொஞ்சம் அந்த விட்டு விடுதல் என்கின்ற ஒரு விஷயத்தை பழகிக்கொள் அப்படிங்கிறாரு. Leave people alone. யாரா இருந்தாலும் சரி, சும்மா அந்த மெசேஜ் அனுப்பி தொந்தரவு செய்யறது, ஃபோன் பண்ணி என்ன பண்ற, எது பண்ற, ஒரு 10 நிமிஷம் 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி கேட்கறது வேண்டாம். அவர்களை தனியாக இருக்க விடுங்கள். Changing others is impossible. மற்றவர்களை மாற்றுவது என்பது முடியாத ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது மத்தவங்க மூலமா தான் உனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா அது கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நடக்காது. அது 100% உங்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. ஸோ நீங்க வந்து உங்களை பத்தி 100% மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. There may be family, but they are different from you. அவர்கள் உங்களுடைய குடும்பமாக இருக்கக்கூடும், ஆனால் அவர்களும் வித்தியாசமானவர்கள் தான். என்னுடைய பாதை போல வேறு எந்த ஒரு நபருக்கும் இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. When you don't understand, let it go. உங்களுக்கு புரியாத விஷயமாக இருக்கும் பொழுது அது என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு ரொம்ப தீவிரமா ஆராய்வ வேண்டாம், அதை விட்டு விடுங்க. அதுதான் சந்தோஷமாக இருப்பதற்கான ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். It's okay to be detached in office. நீங்கள் அலுவலக வேலை, கண்டிப்பா நிறைய பேர் வேலை செய்வோம்ல, அலுவலக வேலையில் இருக்கும் பொழுது அப்படியே முழுசா இறங்கிறாதீங்க, கொஞ்சம் அதுலயும் தனியாக கொஞ்சம் விலகி இருங்கள் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அப்படியே பிராக்டிக்கலா நம்ம இந்த விட்டு விடுவது எப்படி, அந்த மனசு குழப்பத்துல குழப்பிக்கிட்டே இருக்கிறோம்ப்பா, இல்ல பிராக்டிக்கலா இந்த 2025க்கு ஏத்த விதத்துல அழகாக சொல்லியிருக்கும் ஒரு புத்தகம் தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா எல்லாரும் படிச்சு பாருங்க. ஸோ இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 4 விஷயம் சொல்றாரு. எதற்காக விட வேண்டும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. முதல் விஷயம், நீங்க வந்து இந்த விட்டு விடுதல் என்கின்ற ஒரு விஷயத்தை நீங்க வந்து எடுத்துக்கொள்ள அந்த ஒரு பலமானது என்ன செய்யும் என்றால், நீங்க வந்து ஒரு உறவில் இருக்கும்போது அந்த உறவின் ஒரு you'll not be at the mercy of a relationship. அந்த உறவு இருந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்கின்ற அந்த ஒரு தொடர்பானது, அவங்க இல்லைன்னா நீங்க இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நீங்க உங்களுக்கு உருவாக்கி கொள்ள மாட்டீர்கள். அதாவது இந்த விட்டு விடுதலை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டவர்கள் என்ன செய்வார்கள் என்று பார்த்தோம் என்றால், ஒரு நட்பு என்கின்ற ஒரு விஷயமானது 10 நிமிடம் அந்த நபருடன் நம்ம வந்து பேசினா கூட அந்த குவாலிட்டி டைம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை புரிந்து கொள்வது வந்து யாரால முடியும்னா, இந்த எதை விட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டவர்களால் தான் அந்த ஒரு மனதின் ஒரு ஒரு தெளிவு அவர்களுக்கு கிடைக்கும். நமக்கு அந்த வேலை செய்யும் பொழுது நமக்கு தேவையில்லாம நிறைய கவனச்சிதறல்கள் வருகிறதா? ஸோ இந்த கவனச்சிதறல்கள் அதிலிருந்து நம்மை மீட்பதற்கு எதை விட வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் உன்னால் அதை சரியாக செய்ய முடியும் என்று சொல்கின்றார். ஸோ அடுத்த ஒரு விஷயம், இந்த சக்தியானது என்னது, இந்த விடுதல், விட்டு விடுதல் என்கின்ற இந்த சக்தியானது உனக்கு இருக்கிறது என்றால் உன்னால கொஞ்சம் சுகமானதாக வைத்துக் கொள்ள முடியும். அதாவது கொஞ்சம் ஈஸியா வச்சுக்கலாம். இல்லைன்னா உட்காந்து சுச்சோ பையன் என்ன பண்ணிட்டு இருக்கானோ, அவன் இப்ப வெளியூர்ல இருக்கானே, அவன் சாப்பிட்டானா இல்லையா, இங்கேயே நீங்க உட்காந்து குழப்பிட்டு அங்க அவன் தூங்கி எழுப்பி நல்லா இங்க வேணா வீட்டுல இருக்கும் போது கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்திருப்பான், ஓகே அம்மா அப்பா இருக்காங்கல்ல. ஆனா அங்க போயிட்டு உங்க பையன் நல்லா சுறுசுறுப்பா காலையிலேயே அலாரம் வச்சு எந்திரிச்சு தேவையான வேலையை செஞ்சுட்டு இருப்பானா இருக்கும். ஆனா இங்க உட்காந்து நீங்க அச்சோ அவன் என் பையன் என்ன பண்றானோ அப்படின்னு நீங்க வந்து உட்காந்து அந்த மனசுல கஷ்டத்தோட இருந்தீங்கன்னா உங்களுடைய நாள் வந்து அந்த மன உளைச்சலிலேயே நிறைய நேரம் சென்று கொண்டே இருக்கும். ஸோ நாம நம்முடைய வாழ்க்கையில எப்படி அப்படியே ஒரு நல்ல விதமாக ஒரு சந்தோஷமான ஒரு தினமாக நம்முடைய நாளை எப்படி மாற்றுவது என்பதற்கு இந்த விட்டு விடுதல் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து இந்த சக்தியானது, இந்த விட்டு விடுதல் என்கின்ற ஒரு விஷயம் வந்து யாருக்கு இருக்கிறது என்றால், எதை விட வேண்டும்? அந்த மனதில் ஒரு அமைதி, இந்த நெஞ்சத்தில் ஒரு இனிமை, அதாவது தேவையில்லாமல் அந்த குழப்பங்கள். வாழ்க்கையை வந்து ஈஸியா போயிட்டு இருக்கோம். ஆனா அவங்க வந்து தேவையில்லாம ஒரு செக் பாயிண்ட் வைப்பாங்க. இப்படி வச்சுட்டு அப்புறம் அதுலயே உட்கார்ந்து குழம்பிக் கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த விட்டு விடுதல் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மால் மற்றவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு இந்த விட்டு விடுதல் அந்த சக்தியானது நமக்கு கிடைக்கும் பொழுதுதான் வாழ்க்கை மிக இனிமையாக செல்லும். எதை நான் விட வேணும், எதை நான் விடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் வருது இல்லையா? சோ அதை பற்றியும் அவர் இந்த புத்தகத்தில் மிகவும் தெளிவாக சொல்கின்றார். முதல் பகுதியில என்ன எதை பத்தி சொல்றாருன்னா, முக்கியமாக உறவுகள் என்று வரும்பொழுது ரொம்ப நீங்க 100% விட அந்த 1000 மடங்கு என்று சொல்வார்கள்ல ஒரு சிலர், 1000 மடங்கு அதுல ரொம்ப involve. So don't get overly involve, கொஞ்சம் டிட்டாச்டா இருங்க அப்படி சொல்றாரு. அப்பதான் உங்களுக்கு அந்த கஷ்டம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து வரும்பொழுது கூட அதை உங்களால் சுலபமாக சமாளிக்க முடியும். ரெண்டாவது பகுதி அதுல சொல்லும் பொழுது, எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட உட்கார்ந்து கவலைப்படுற ஆளா இருந்தீங்கன்னா இல்ல, அப்படி இருக்காதீங்க. எப்படி நம்மளுக்கு அந்த கோபம் நமக்கு வரும், அந்த பொறுமை இல்லாத ஒரு தன்மை, அதையெல்லாம் எப்படி சமாளிப்பது, என்னடா பண்றது அப்படின்னு நாமே ஒரு பெருமூச்சு விட்டுக்கொண்டு நம்மளே நாம வந்து கீழே நம்மளுடைய அந்த உடலின் சக்தியின் அளவை நம்ம வந்து குறைத்துக் கொள்ள முடியும். அதை செய்யாமல் இருப்பதற்கு இது வந்து சொல்றது. அடுத்து நாலாவது பகுதியில சொல்றது வந்து, உங்களுடைய சக்தியை வீணாக்காதீர்கள். சாதாரணமா போயிட்டு இருக்க லைஃபை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கே நீங்களே கஷ்டத்தை உருவாக்கி கொள்ளும் ஒரு விஷயம்தான் அது. உங்களுடைய சக்தியை தேவையில்லாமல் வீணாக்காதீர்கள் என்று சொல்வது. ஐந்தாவது பகுதியில என்ன சொல்றாருன்னா, எதுவா இருந்தாலும் சரி, ஒண்ணு அது கருப்பா இருக்கணும், இல்லைன்னா இது வெள்ளையா தான் இருக்கும். ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற எந்த கலருமே கிடையாதுன்னா அப்ப லைஃப் எப்படிங்க இருக்கும்? அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஓகே, உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சௌகரியமாக இருக்கிறதுக்கு இந்தந்த விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு. முதல் விஷயம் என்ன? Let things go and your life will improve. அதாவது அந்த தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுங்கள், அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையானது முன்னேறும். இப்பவே நீங்க முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணிட்டாலே போதும், அது வந்து நடக்கிறதுக்கு வந்து எப்போ நடக்கும் சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா நான் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா அப்ப அதை பாதியில எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்? நான் வந்து ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அதை வந்து பார்த்து பார்க்காமலும் அதெல்லாம் அதுல வந்து என்னுடைய பங்கு அதுல வந்து கொடுக்காம நான் எப்படி போக முடியும்?
யாராவது சரியான வேலையை செய்யலைன்னா அதுக்கு நான் வந்து அந்த ஃபாலோ அப் இல்லையா, அந்த ஃபாலோ பண்ணாம நான் எப்படி பண்ண முடியும்? இதெல்லாமே நான் வந்து பொறுப்பில்லாம இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல நீங்க விட்டு விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்கள் விட்டு விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறது. நம்மளுக்கு வரும் அந்த தேவையில்லாத விஷயங்கள் விட்டுவிட முதலில் பழகிக்கொள்ள வேண்டும். நம்ம வந்து சோசியல் மீடியா ஃபேஸ்புக்ல போட்டோம்னா நமக்கே தெரியாத, யாருன்றே தெரியாத அந்த நபர்கள் வந்து அந்த கமெண்ட் பண்றது, இதெல்லாமே நம்ம வந்து தேவையில்லாமல் நம்மை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கும் சில விஷயங்கள். ஸோ இதை வந்து நாம் வந்து விட வேண்டியது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால நாம் எதில் நம்முடைய நேரத்தை, நம்முடைய சக்தியை செலவு செய்ய வேண்டும், எதை நாம் விட்டுவிட வேண்டும், எதற்கு, அப்பொழுதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியும். அடுத்து லீவ் பீப்புள் அலோன். மக்களை அப்படியே விட்டுடுங்கப்பா, எப்ப பார்த்தாலும் சேர்ந்து சேர்ந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்குது. நோ, யாராவது ஒருத்தர் நமக்கு பிடித்தமானவர் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த கவனத்துடன் நாம் செய்யும் ஒரு விஷயமானது. இன்னொன்று அந்த மூக்கை நுழைக்கும் அந்த ஒரு விஷயம். நம்முடைய குழந்தையாக இருந்தாலுமே சரி, சரி இப்ப நம்ம படிச்சு முடிச்சுட்டாங்க, இப்ப காலேஜ் போயிட்டாங்க, இங்கிருந்தே அவங்களுக்கு தேவையான சமயத்துல கொஞ்சம் நம்மளால இங்கிருந்து கொஞ்சம் கைடன்ஸ் கொடுக்கலாம். இதுவே நீங்க வந்து ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ளுங்க அப்படிங்கிறாரு. உங்களுக்கு யாரேனும் கஷ்டத்துல இருக்காங்க, ரெண்டு விஷயம் செய்வோங்கிறார். ஒண்ணு, அவர்களை வந்து அந்த சோகமான ஒரு நிலையிலிருந்து அவர்களை வந்து உற்சாகத்தோடு வெளியே கூட்டி வரும் ஒரு செயலாக இருக்கும். இன்னொன்னு என்ன செய்யலாம், அவங்கள வந்து ஓகே இருக்கட்டும் என்று அவர்களை அந்த இடத்தில் தனியாக விட்டு விட்டு வருவது. ஏனென்றால் நீங்களே நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ வந்து சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆனா சில விஷயங்களை நம்மளால சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது சில விஷயங்கள் இல்லையா? சோ அந்த மாதிரி சமயத்துல நம்ம வந்து சொன்ன அந்த அமைதியாக இருக்கும் அந்த ஒரு நிலையானது மிகவும் ஒரு நல்ல விஷயம்தான். அந்த ஒரு பிரச்சனையில வந்து நண்பர் இருக்கும் பொழுது நம்மையே அந்த இடத்தில் வைத்து கொண்டு பார்த்தோம் என்றால், ஓகே உனக்கு வந்து இந்த இடத்துல தனியா இருக்கணும்னு வேணுமா, இல்ல கொஞ்சம் நம்ம உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்குமா? சோ ஒரு சிலருக்கு கலகலப்பு தேவையாக இருக்கும். இந்த இரண்டு விஷயத்தில் அந்த சமயத்தில் எது சரியானதாக இருக்குமோ அதுதான் சரி.